ரொக்க பணம் குளமாணிக்கம் பாபு மாடுபா. அருமையான மாடு, முடிஞ்ச புடிச்சு பாரு. வில்லு இருந்தா திறமை இருந்தா புடிச்சு பாரு. அழகுடா, அற்புதம், super. Round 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 நேற்று ரவுண்டு ரவுண்டு கட்டுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருவாசி போலீஸ் கதிர்க்கு வந்த மாவட்டம் Azhagar boys P P ten sports Agni Veeran மாடுபா. ஒரு அண்டா, அழகுடா, அற்புதம், சூப்பர், அருமையான மாடு.
ஏ பின்னாடி
மாடு இந்த மா இந்த மாட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அயன் பாக்ஸ் ஒன்று போடணும். ஒரு அண்டா, ஒரு அயன் பாக்ஸ். மாடு வெற்றி பெற்றது. கே ஆர் எஸ் ரூபன்
வாலண்டியர் எல்லாரும் பின்னாடி அனுப்பு, பின்னாடி அனுப்பு.
ஏ இங்க வா.
அணைக்கரை வினோத் அண்ணன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, அழகுடா, அற்புதம், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு.
பெரம்பலூர் எஸ்பி கார்த்தி சிங்கப்பா, அழகுடா, அற்புதம், சூப்பர், நொறுக்குது. மாட மாடுபிடி வீரரா, விட்டுறாத விட்டுறாத, ஒரு முடி இறுக்கி முடி, ஒண்ணு, சூப்பர், அழகுடா, அற்புதம், விட்டுறாத, ரெண்டு. மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர்.
மாட்டுக்கார பின்னாடி போயிரு. மாட்டுக்கார போயிரு.
கால பின்னால காலை கட்டாத, காலை கட்டாத.
வராத.
மாடுபிடி வீரர். நான் ஒரு சுற்று நின்னேன், ஒரு சுற்று, ஒரு சுற்று நின்னேன்,
யார் பனியன்? யார் இது?
ஒரு சுற்று, ஒரு சுற்று, ஒரு சுற்று.
யார் மாட்டுக்காரன்? நீங்க மாட்டுக்காரன் தானே? பனியனை காட்டியா நீ? யார் பனியன் இது? நீ மாட்டுக்காரன் தானே?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
எப்படி நீ என்ன?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
விடு, கை தட்டி உற்சாகம் பண்ணுங்கப்பா.
அழகா
சூப்பர் சூப்பர்.
அந்த பையனுக்கு ஒரு
மாடு அருமையான மாடு, அருமையான மாடு.
அண்டா ஒண்ணு. ஏன் ரூபன் வழங்க ஐநூறு ரூபாய் போகணும்.
மாட்டை ஓட்டுவீங்க. இப்ப வாங்க, இப்ப வாங்க. மாடு மாட்டின் உரிமையாளர்கள் இப்ப மாட்டை ஓட்டுவீங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் ஒண்ணு.
என் மாட்டின் உரிமையாளர் கூட்டு போங்க மாடை. ஏய் ஏ அண்ணா, மாடு மாடு பின்னாடி போ, ஏ பின்னாடி போய. என் மாடை வந்து இருங்க, பின்னாடி போ. தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா அப்புறம் மாட்டிப்பார். ஹலோ, இங்க பாருங்க, டாடா ஏஸ் அந்த நம்பர் டூ வெளியேற்றுங்க. டாடா ஏஸ் முன்னாடி வாங்க, டாடா ஏஸ் முன்னாடி வாங்க, டாடா ஏஸ் முன்னாடி வாங்க. அங்க சண்டை போட்டிருக்காங்க பாருங்க, வாடி வாசல் வாங்க, முன்னாடி வாங்க. அந்த ரெண்டு நம்பர் வெளியே தருங்க, அவன் தான் பாக்குறான்.
பின்னாடி போங்க. சாரக்குடி தேவ பிரதர்ஸ் மாடுபா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடுபா. ஜல்லிக்கட்டு பெறாம ஒரு பெரிய அண்டா. கொம்ப பிடிக்காத, ஒரு ஆள் குடி, இதுக்கு குடி, விட்டுறாத, எல்லா குடி வரைக்கும் போனோம். ஒண்ணு, ரெண்டு, மூணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய்,
என்ன சார் அச்சுதன் வழங்கும் மாடுபிடி வீரரை பற்றி மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
இந்த இந்த மாடுபடி வீரருக்கு கல்ப அவரா
ஒரு டைனிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வா, வா, நெருங்கி வா. மாடா மாடுபிடி வீரரா புடிச்சு பாரு. அழகுடா, அற்புதம், சூப்பர், அழகுடா, நொறுக்குது நொறுக்குது, அழகுடா, விடாத விட்டுறாத விட்டுறாத, அழகுடா, அருமையான மாடு, சூப்பர். இந்த மாட்டை பாராட்டி கே ஆர் எஸ் ரூபநகம் அண்ணன் வழங்கும் ஐநூறு ரூபாய் பணம். ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
டிஸ்டர்ப் பண்ணாத, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத, டிஸ்டர்ப் பண்ணாத. ஆ விடு விடு விடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
Super super. தாண்டி போயிரு, அங்க போய் டான்ஸ் ஆடு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கற்பன் குரூப்ஸ் எக்ஸ் மணி சார்பாக கல்லை கங்குவாப்பா. அருமை, அழகுடா, ஒரு அருமையான மாடு. மாடு ஒரு சில்வர் குடம், ஒரு சில்வர் குடமா.
அமுச்சுடியா. சூப்பர்யா, சூப்பர். ஏன் ஏனா மாட்டை நீங்களே ஓட்டிட்டு போறீங்க? மாடியா
அருமை, சூப்பர் மாடு. ரெண்டு செல்போனுப்பா. சாலப்பாளையம் ராஜா அண்ணே மாடு. ரெண்டு செல்போனு கட்டல. ஜல்லிக்கட்டு பேரு ஒரு ஸ்டீல் கட்டல. நெருங்கி வா, ஆறு பிடிச்ச பாரு. மாட்டுக்காரன் கூடாது. நெருங்கி வா, அழகுடா, அற்புதம், சூப்பர். கைதினா செல்லுண்டா, இதாண்ட கைதி. அழகுடா, அற்புதம், சூப்பர். மேட்டு விநாயகர் சார்பாக
விசை சூப்பர்யா.
அற்புதம்.
பின்னாடி பின்னாடி போயிரு, அங்க போயிரு.
ஜல்லிக்கட்டு பேரு பெரிய அண்டா. மாடு சூப்பருங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின்.